அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனித நபியின் உதய தின விழா இரண்டாம் நாளான இன்று இங்கு வருகை புரிந்திருக்கும் உங்கள் அத்தனை பேரையும் வருக வருக என வரவேற்று நிகழ்ச்சியின் துவக்கமாக கிராத் ஏ முகமது அனஸ் 6ஆம் ஆண்டு மாணவரை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் அப்ரார லஃபீ நஈம் வ இன்னல் ஃபுஜ்ஜார லஃபீ ஜஹீம். யஸ்லௌனஹா யௌமத்தீன் வமா ஹும் அன்ஹா பிகாயிபீன். வமா அத்ராக மா யௌமுத்தீன். சும்ம மா அத்ராக மா யௌமுத்தீன். யௌம லா தம்லிகு நஃப்சுன் லினஃப்ஸின் ஷைஆ வல் அம்ரு யௌமைதின் லில்லாஹ். ஸதகல்லாஹுல் அஸீமுல் அஸீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
மாணவர் ஏ முகமது அனஸ் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது இஸ்லாமிய கீதம் இசைக்க மதரசத்துர் ரஹ்மானியா மாணவர் ஐ முகமது அர்ஷத் 5ஆம் ஆண்டு, இவரது சொந்த ஊர் மங்கைநல்லூர். இப்பொழுது அவரை அன்புடன் வரவேற்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. வானம் என்ன பூமி என்ன எல்லாம் அவர் ஒளிதான். ஏழு கடல் எட்டு திசை எல்லாம் அவர் வழிதான். வானம் என்ன பூமி என்ன எல்லாம் அவர் ஒளிதான். ஏழு கடல் எட்டு திசை எல்லாம் அவர் வழிதான். சொந்தம் பந்தம் இருந்தாலும் தாயும் தந்தையும் காத்தாலும் நண்பன் என்னை அணைத்தாலும் நபியை மறவேனா. பறவை இனமாய் நானானால் ரோஜா பூக்கள் எடுத்து சென்று நபிகள் நடக்கும் பாதையெல்லாம் பாடிய தூவிடுவேன். யா ரசூலனா சலாம், யா ஹபீபனா சலாம், யா ரசூலனா சலாம், யா ஹபீபனா சலாம். வானம் என்ன பூமி என்ன எல்லாம் அவர் ஒளிதான். ஏழு கடல் எட்டு திசை எல்லாம் அவர் வழிதான். செடியில் ரோஜா இருப்பதனால் செடியே அழகாய் மாறியது. உள்ளத்தில் நபிகள் இருப்பதனால் உள்ளம் அழகானது. அரபிய நாட்டு அதிபதியாம் உமரே ஹத்தாம் தளபதியும் தங்களின் அடிமை என்றுரைத்தால் தன்னிலை மறந்திடுவார். யா ரசூலனா சலாம், யா ஹபீபனா சலாம், யா ரசூலனா சலாம், யா ஹபீபனா சலாம். வானம் என்ன பூமி என்ன எல்லாம் அவர் ஒளிதான். ஏழு கடல் எட்டு திசை எல்லாம் அவர் வழிதான். இறைவன் எனக்கொரு வரம் கொடுத்தால் நபியே நீங்கள் வருகை தந்தால் நபியின் காலணியாகிடுவேன்.
நபியின் அருள் பெறுவேன். மதினம் நாடி நான் வருவேன், மதி இழந்து அங்கு நான் அழுவேன். மதி தர வருவீர் முழுமதியே, மனம் கமல் மாமருந்தே. இறை மாந்தரே மதிரூபரே, நாளை மறுமையில் பிணை தீர்ப்பிரே. இறை மாந்தரே மதிரூபரே, நாளை மறுமையில் பிணை தீர்ப்பிரே. வானம் என்ன பூமி என்ன எல்லாம் அவர் ஒளிதான். ஏழு கடல் எட்டு திசை எல்லாம் அவர் வழிதான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
நிகழ்ச்சியின் அடுத்ததாக அல்ஹிதானா மெட்ரிகுலேஷன் பள்ளியின் மாணவிகள் அரபி கீதம் பாடுவார்கள்.
நமது கிளியனூர் அல் ஹிதானா மெட்ரிகுலேஷன் பள்ளியின் நமது ஊரை சேர்ந்த மாணவிகள் நௌசினா பிந்த் இமாம் அலி, அக்ஷனா பர்வீன் பிந்த் அப்துல் ரஹ்மான், சுஹைனா பின் அன்வர் அலி, மசூதா பின் ஃபரூக் அலி, இந்த 4 மாணவிகளும் நமக்காகவும் இங்கு கீதம் இசைக்க வந்திருக்கிறார்கள். இதோ உங்களுக்காக கீதம் இசைக்கின்றார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
يا رب العالمين الله الله صل على طه الأمين الله الله في كل وقت وحين الله الله املأ قلبي باليقين الله الله ثبتني على هذا الدين الله الله واغفر لي والمسلمين الله الله.
حسبي ربي جل الله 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 ما في قلبي غير الله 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 لا إله إلا الله الله الله
يا رب العالمين الله الله, صل على طه الأمين الله الله, في كل وقت وحين الله الله, املأ قلبي باليقين الله الله, ثبتني على هذا الدين الله الله, واغفر لي والمسلمين الله الله, حسبي ربي جل الله الله الله, ما في قلبي غير الله الله الله, لا إله إلا الله الله الله. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
Thanks.
அந்த மாணவிகளுக்கு நமது ஜமாத்தார்களின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். விழாவின் துவக்க உரையாக மௌலவி அல்ஹாஜ் எம் ஹபீபுல்லா மிஸ்பாஹி பாக்கவி அவர்கள், துணை முதல்வர், அல் மத்ரசத்துர் ரஹ்மானியா அரபிக் கல்லூரி கிளியனூர் அவர்களை அன்போடு துவக்க உரையாற்ற அழைக்கின்றோம்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: لا تدعوا على أنفسكم ولا تدعوا على أولادكم ولا تدعوا على خدمكم ولا تدعوا على أموالكم، لا توافقوا من الله ساعة نيل فيها عطاء فيستجيب لكم. رواه أبو داود. صدق رسول الله صلى الله عليه وسلم. அருளன்பு பண்பில் அளவற்ற உந்தன் திருநாமம் போற்றும் துவங்குகிறேன் அல்லாஹ்.
ஈருலகநாதர் அஹ்மதுல் முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டு களித்து மகிழ்ந்து உரையாடி சொர்க்கத்திலும் அவர்களோடு சேர்ந்திருக்கின்ற பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் நம் சந்ததிகளுக்கும் யாவருக்கும் தந்தருள்வானாக. அல்லாஹுடைய கருணையும் சாந்தியும் ஈருலகநாதர் எம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை வலுவாது பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அருமையான பெரியோர்களே, அருமை தாய்மார்களே.